Hi dears, welcome back to channel. paramedical இருக்கக்கூடிய அஞ்சு பெஸ்ட்டான கோர்சஸ் அண்ட் இந்த கோர்சஸ் வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து சீட் கிடைக்கணும்னா உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ இருக்கணும், இதுவே செல்ஃப் ஃபினான்சிங்ல சீட் கிடைக்கணும்னா உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ இருக்கணும். ஸோ இதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சுக்கு ஸோ எந்த கோர்சஸ் கிடைக்கும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். துணை மருத்துவம் பொறுத்தளவு டோட்டல் பத்தொன்பது கோர்சஸ் இருக்கு. ஸோ இந்த பத்தொன்பது கோர்சஸ்மே வந்து ஒரு பெஸ்ட்டான கோர்ஸ் தான். ஸோ என்னதான் பெஸ்ட்டாக இருந்தாலும் ஸோ அதுலேயும் அதிகமான வேகன்சி அண்ட் படிச்சதும் வந்து வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சில கோர்சஸ் இருக்கு. First one B S C nursing and second one B Pharm courses and third one B P T, அதாவது physiotherapist, and fourth one B S C medical laboratory technology and fifth one physician assistant. So இந்த எல்லா கோர்சஸுமே பெஸ்ட் கோர்சஸ். ஸோ இதுக்கான கட் ஆஃப் ரேஞ்ச் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். First one B S C nursing. So B S C நர்சிங்க்கு உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து சீட் கிடைக்கணும்னா லாஸ்ட் இயரை பொறுத்தளவு one ninety eight point five to one seventy nine வரைக்கும் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. இதுவே செல்ஃப் ஃபினான்சிங் கம்பேர் பண்ணும்போது ஒன் நைன்டி எயிட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வந்து சீட் கிடைச்சிருக்கு. இதுவே உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் இன்னும் கம்மியாக இருந்தாலும் செல்ஃப் ஃபினான்சிங்கை பொறுத்தளவு உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். Second courses B Pharm courses. So இந்த கோர்சஸ்க்கு வந்து லாஸ்ட் இயரை பொறுத்தளவு கவர்மெண்ட்ல வந்து one ninety nine point five to one eighty three point five வரைக்கும் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. இதுவே செல்ஃப் ஃபினான்சிங் பொறுத்தளவு one ninety nine point five to one fifty வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. அண்ட் தேர்ட் பெஸ்டான கோர்சஸ் வந்து பிபிடி, அதாவது பேச்சுலர் இன் பிசியோதெரபிஸ்ட். ஸோ கவர்மெண்ட்ல வந்து ஒன் நைன்டி எயிட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. And lowest cut off range one seventy four point three வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. இதுவே செல்ஃப் ஃபினான்சிங் பொறுத்தளவு highest cut off range one ninety ஃபோர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. அண்ட் ஃபோர்த் பெஸ்டான courses B S C medical laboratory technology. So இந்த கோர்சஸ் பொறுத்தளவு கவர்மெண்ட்ல லாஸ்ட் இயர்ல one eighty nine to one seventy point five வரைக்கும் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. பட் அதே டைம்ல வந்து செல்ஃப் ஃபினான்சிங்கான கவுன்சிலிங் நீங்க அட்டன் பண்ணும்போது ஒன்லி நாலே நாலு கோர்சஸ் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். ஸோ அதனால வந்து so medical laboratory technology courses வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ண முடியாது. அண்ட் ஃபிஃப்த் பெஸ்டான கோர்சஸ் பிசிஷியன் அசிஸ்டன்ட். ஸோ இந்த கோர்சஸ் பொறுத்தளவு லாஸ்ட் இயர்ல வந்து கவர்மெண்ட்ல டூ ஹண்ட்ரட் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. இதுவே லோவஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்ச் பொறுத்தளவு one seventy seven point five zero வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. சேம் டைம்ல வந்து செல்ஃப் ஃபினான்சிங்கான கவுன்சிலிங் நீங்க அட்டன் பண்ணும்போது ஸோ இந்த கோர்சஸ் வந்து நீங்க செலக்ட் பண்ண முடியாது. கவுன்சிலிங் பொறுத்தளவு உங்களுடைய cut off range two hundred to even one forty வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க. பட் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் மேக்ஸிமம் வந்து ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சீட் கிடைக்க ஸோ சான்சஸ் அதிகம்னு சொல்லலாம். அண்ட் இந்த எல்லா கோர்சஸுமே ஒரு பெஸ்ட்டான கோர்சஸ், டாப் லெவலில் இருக்கக்கூடிய கோர்சஸ். ஸோ அதனால தான் இதோட கட் ஆஃப் ரேஞ்ச் எப்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்ல ஸோ இந்த கோர்சஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம்.
ரிமைனிங் இருக்க கோர்சஸ் பொறுத்தளவு ஈவன் ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். அண்ட் சேம் டைம்ல ஸோ நீங்கள் வந்து செல்ஃப் ஃபினான்சிங் தான் படிக்கணும், ஸோ செல்ஃப் ஃபினான்சிங் தான் எனக்கு வேணும், ஸோ எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க தனியார் காலேஜ் எனக்கு போதும், ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய cut off range even two hundred, one ninety, one eighty, one seventy, one fifty, one ஃபார்ட்டியில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண காலேஜஸ் வந்து கிடைக்கும். செல்ஃப் ஃபினான்சிங் பொறுத்தளவு உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எந்த ரேஞ்சில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து சீட் கிடைக்கும். ஸோ அதனால உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எந்த லெவலில் இருக்கு, நீங்க என்ன கோர்சஸ் செலக்ட் பண்ணலாம், எந்த கோர்சஸ் செலக்ட் பண்ணால் உங்களுக்கு சீட் கிடைக்கும், ஸோ என்ன காலேஜஸ் செலக்ட் பண்ணலாம், இது எல்லாமே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கவுன்சிலிங்கான அப்டேஷன் வந்ததுமே நம்மளோட சேனலை வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். தொடர்ந்து பேராமெடிக்கல் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting me. Thank you.